ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் என் திமிரை ஆண்ட அணங்கே நாவல் பகுதி பத்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் அலுவலகம் வந்த கௌதம் முதல் வேலையாக எழில்பிறையை தன் அறைக்கு அழைத்தான். அவளும் அவன் முன் வந்து எந்த பயமும் இல்லாமல் தலை நிமிர்ந்து நிற்கிறாள். இவள் யார்? இவள் மனதில் தான் என்ன? அதை எப்படி அறிவது? இந்த கேள்விகளை மனதில் தான் அவனால் கேட்க முடிந்தது. எழில் பிறையிடம் கேட்கவா முடியும்? எழில், உங்க சொந்த ஊர் திருச்செந்தூர் தானே? அவன் அப்படி கேட்டதும் அவள் விழிகளில் ஒரு பதற்றத்தை கண்டான். அதை மறைத்தவள், ஆமா சார் என்றாள். உனக்கு என்னுடைய தாத்தாவை முன்னாடியே தெரியுமா? இல்ல சார், எங்க பழனியில தான், உங்க கோயில்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். உங்க வீட்டுல யார் யார் இருக்காங்க? அப்பா, அம்மா, தம்பி. அப்பா என்ன பண்றாரு? வீட்டுல சும்மாதான் இருக்காரு. அவருக்கு வேலை எதுவும் இல்லையா? அவள் விழிகள் நிறைவதை கண்டான். அதை சிரமப்பட்டு அடக்கியவள், அவரால வேலைக்கு போக முடியாது சார். ஏன்? ஒரு ஆக்சிடென்ட்ல ரெண்டு காலையும் இழந்துட்டாரு. ஓ அப்படியா? தம்பி என்ன பண்றான்? படிக்கிறான் சார். வழக்கறிஞரை காட்டி கொடுக்கவும் கூடாது, இவளை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளவும் வேண்டும். இல்லை என்றால் தாத்தா ரத்தத்தை வேர்வையாக்கி சிந்தி சம்பாதித்த சொத்துக்கள் தாத்தாவின் கைவிட்டு போய்விடும் அல்லவா? அவர் உழைப்பின் பாதியை அல்லவா இவள் பெயரில் எழுதி வைத்திருக்கிறார். இவளை எப்படி தன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவது? அதற்கு ஒரு வழி மட்டுமே இருக்கிறது. இவளை மனைவியாக்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் நான்கு நாட்களில் அவனுக்கும் கௌரிக்கும் திருமணம் நடக்கவிருக்கிறது. என்ன செய்வான்? கௌரியை எப்படி தாத்தாவின் மனம் கோணாமல் தவிர்ப்பது? அவன் மூளை யோசித்தது. தன்னையே இமைக்காமல் பார்ப்பவனை கண்டு லேசாக நெளித்தவள், சார், என்னை எதுக்காக கூப்பிட்டீங்கன்னு இன்னும் சொல்லலையே. உனக்கு வீட்டுல மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்களா? திடீரென்று அவன் அப்படி கேட்டதும் அவள் திகைத்து போய் அவனை பார்த்தாள். சார், உனக்கு வீட்டுல மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்களான்னு கேட்டேன். ஏன் சார், உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஸ்மார்ட்டான மாப்பிள்ளை இருக்காங்களா? குறும்பாக அவள் கேட்க, ஏன் என்ன பார்த்தா ஸ்மார்ட்டா தெரியலையா? அவனது அந்த கேள்வி அவளை பதற வைத்தது. என்ன பேசுகிறான்? கௌரியோடு திருமணம் நடக்கப் போகிறது. எதை மனதில் வைத்துக் கொண்டு அவன் இப்படி கேட்கிறான்? இவன் நல்லவனா கெட்டவனா? சார்! அவள் வார்த்தையில் கோபம். என்ன கல்யாணம் பண்ணிக்க சொன்னா பண்ணிக்க மாட்டியா? அவன் வார்த்தைகளிலும் கோபம். நான் நுனி வரை ஏதேதோ தவறான வார்த்தைகள் வந்து நிற்கிறது. ஆனாலும் அதை சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டுதான் அவன் இப்படி கேட்டான். பணத்துக்காக எதையும் செய்ய துணிந்தவளோ என்ற சந்தேகம்தான் அவன் மனம் முழுவதும் நிறைந்திருந்தது. அவள் மனம் என்ன என்று அறியதான் இப்படி கேட்கிறான். தலையை உயர்த்தி அவனை பார்த்தவள், எவனுக்கும் வப்பாட்டியா வாழ எனக்கு விருப்பம் இல்ல சார் என்றவள் அவனது அடுத்த வார்த்தைக்கு காத்திராமல் திரும்பி நடக்க, காசுக்காக எதையும் செய்யற இன்னொன்னு கேள்விப்பட்டேன், வப்பாட்டியா வரமாட்டியா என்ன?
கோபமாக அவன் கேட்க திரும்பி அவனை பார்த்தவளின் விழிகளில் தன்னை பற்றிய தவறான எண்ணத்தை யாரோ அவன் மனதில் விதைத்து விட்டார்களா என்ன என்ற சந்தேகம்தான் தெரிந்தது. அடுத்த நொடி அந்த சந்தேகம் ஏளனமாக மாறியது. பணத்துக்காக எதையும் செய்யற இனமா இருந்திருந்தா இன்னைக்கு நீங்க என் காலடியில கிடந்திருப்பீங்க சார், திமிராக அவள் பதில் கூற, வாட்? ஆமா சார், ஒரு பொண்ணு நினைச்சா எதையும் செய்வா. காசு வேணும்னு அவ நினைச்சா அதுக்காக அவ துணிஞ்சா யார வேணாலும் வளைச்சு போடுவா சார். நான் அந்த இனம் இல்ல, அது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓ, பேரழகின்ற ஆணவத்துல பேசுறியா? முதன் முறை தான் அவ்வளவு அழகாகவா இருக்கிறோம் என்ற சந்தேகம் அவள் மனதில் உதித்தது. கௌரியின் அழகின் முன் தான் எம்மாத்திரம் என்ற எண்ணமும் தோன்ற, நான் என்ன அவ்வளவு அழகாவா இருக்கேன் உங்க கௌரிய விட? சிரித்தவன், அப்புறம் எந்த தைரியத்துல என்னையே வளைச்சு போடுவேன்னு சொன்ன? உன்னை விட அழகான கௌரி எனக்கு மனைவியாக காத்திருக்கும் போது நான் எப்படி உன் வலையில சிக்குவேன்னு நீ எதிர்பார்த்த? ஒரு ஆணை வளைச்சு போட ஒரு பொண்ணு பேரழகியா இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல சார். இப்பவும் சொல்றேன் சார், நான் நீங்க நினைக்கிற எனக்கு கிடையாது. அந்த இந்திரனே வந்து முன்னாடி நின்னாலும் அவன் இன்னொருத்திக்கு சொந்தக்காரன்னு தெரிஞ்சா ஒதுங்கி போற இனம் சார். அப்படியா? நீ கொஞ்சம் முன்னாடி சொன்னியே, நீ நினைச்சா என்ன வளைச்சு போட்டுருக்கலான்னு. நான் நினைச்சா கூட உன்னை வளைச்சு போட முடியும். அவனது அந்த வார்த்தை அவள் இதயம் வரை பாய்ந்து சென்று அவளை லேசாக அசைத்து பார்க்கவே செய்தது. உமிழ்நீரை மென்று விழுங்கியவள், அதுக்கு நீங்க இன்னொரு ஜென்மம் எடுத்து வரணும். தலையை நிமிர்த்தி அவன் விழிகளை பார்த்தபடி அவள் கூற, இந்த ஜென்மத்துல என்னால முடியாதுன்னு நீ முடிவு பண்ணா எப்படி? அவளை நோக்கி அடி எடுத்தது அவன் கால்கள். அவனது விழிகளிலிருந்து இறங்கிய அவளது விழிகள் அவளை நோக்கி அடி எடுக்கும் அவன் கால்களை கண்டு நடுங்கியது. அவள் பின்னால் அடி எடுக்க, பயந்துட்டியா? இந்த பயமே உன்னுடைய தோல்விய முரசு குட்டி சொல்லுதே. அவளை நெருங்கி விட்டான். நான் நினைச்சா மட்டும்தான் உன்னை வளைச்சு போட முடியும். ஆனா நான் அதை இப்ப நினைக்கல. இப்ப நீ போலாம். அந்த ஏசியிலும் வியர்வை முத்துக்கள் அவள் நெற்றியில் பூத்து விட்டன. சட்டென்று கதவை திறந்து கொண்டு வெளியே வந்து விட்டாள். தன் இருக்கையில் வந்து அமரும் போது அவள் இதயம் எகிரி குதித்து ஓடிவிடுமோ என்று நினைத்தாள். அது மார்பு கூண்டையும் தாண்டி வெளியே வந்து அடிக்கிறது. ஏனோ அவள் கண் முன் அதர்வா வந்து நின்றான். அவனிடம் கூட இல்லாத ஏதோ ஒன்று கௌதமிடம் இருக்கிறது. பாறையாக உறைந்து கிடக்கும் அவள் உணர்ச்சிகளை ஒரு நொடி தட்டி எழுப்பி விட்டானே. இவர்கிட்ட கவனமாதான் இருக்கணும். அவள் தன் வேலையில் கவனத்தை செலுத்த முயன்று தோற்றாள். கண்முன் வந்து நின்ற கௌதம், இந்த பயம் உன்னுடைய தோல்வியை முரசு குட்டி சொல்லுது என்று கேலி செய்து செல்கிறான். ஆம், அவனை கண்ட அன்று முதல் இந்த பயம் அவள் மனதில் இருக்கவே செய்கிறது. அவன் கௌரிக்கு சொந்தக்காரன் என்று தெரிந்தும் சில சமயங்களிலேனும் அவள் விழிகள் அவன் அறியாது அவனை ரசிக்கவே செய்தன. இதே நேரம் கௌரியை எப்படி தவிர்த்துவிட்டு எழில்பிறையை மணப்பது என்று தீவிரமாக யோசித்துக் கொண்டிருந்த கௌதமுக்கு ஒரு யோசனை தோன்றியது.
மாலை எழில்பிறை அலுவலகம் முடிந்து பேருந்து காத்து நிற்கும் போது ஒரு இளம் பெண் கையில் ஒரு மைக்கோடு அவள் முன் வந்து நின்றாள். மேம், நான் ஒரு சின்ன யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். வீட்டுல ரொம்ப கஷ்டம் மேம். இது வழியா ஒரு சின்ன வருமானம் கிடைச்சா வீட்டுக்கு உதவியா இருக்கும். அதனால துணிஞ்சு இறங்கிட்டேன். ப்ளீஸ் மேம், ஹெல்ப் பண்ணுங்க. என்ன பண்ணணும்? பெருசா எதுவும் இல்ல, நான் சில கேள்விகள் கேட்பேன், நீங்க அதுக்கு பதில் சொல்லணும், அவ்வளவுதான். ஓகே, நீங்க பாக்குறதுக்கு காலேஜ் கேர்ள் மாதிரி தான் இருக்கீங்க, ஆனா வேலைக்கு போயிட்டு வரீங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, வேலைக்கு தான் போயிட்டு வரேன். உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? என் பேரு எழில்பிறை. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்ல. யாரையாவது லவ் பண்றீங்களா? இல்ல. யாரையாவது லவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல. உங்க மேலதிகாரி எப்படி? எனக்கு மேல அஞ்சு பேர் இருக்காங்க, அஞ்சு பேரும் சூப்பர். அதுல கல்யாணம் ஆகாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க? ஒருத்தர் மட்டும்தான் இருக்காரு, அவருக்கும் உடனே கல்யாணம் ஆக போகுது. ஓ அப்படியா? அந்த மேலதிகாரி பேரு கௌதம். அவரு பார்க்க எப்படி இருப்பாரு? நெருப்பு மாதிரி இருப்பாரு. அப்படியா? செம இன்ட்ரெஸ்டிங். சரி, நான் சும்மா ஜாலியா ஒரு கேள்வி கேக்குறேன், நீங்க சீரியஸா எடுத்துக்க கூடாது. இல்ல கேளுங்க. உடனே கல்யாணம் ஆக போகுதுன்னு சொன்ன உங்க அந்த மேலதிகாரி இருக்கார்ல, அந்த இளைஞன், அவரை கல்யாணம் செஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சா எஸ்ன்னு சொல்லுவீங்களா இல்ல நோ சொல்வீங்களா? யோசிக்கவே மாட்டேன், நோ தான் சொல்லுவேன். ஏன்? நான் தான் சொன்னேனே அவரு நெருப்புன்னு. யாராவது நெருப்புல விழுந்து உயிரை விட ஆசைப்படுவாங்களா? அப்படின்னா அவரை கட்டிக்க போற அந்த பொண்ணு செத்தான்னு சொல்றீங்களா? கண்டிப்பா. அப்படின்னா இத அந்த பொண்ணுகிட்டயே நேரடியா சொல்லி அந்த பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்தலாமே. ஒரு பொண்ணு காப்பாத்தப்படுறது நல்லது இல்லையா? எழில்பிறை அவளையும் அறியாமல் சிரித்தே விட்டாள். ஏன் சிரிக்கிறீங்க? இதுல யாரு யார்கிட்ட மாட்டிக்கிட்டாங்கன்னு எனக்கு தெரியல, யார யார்கிட்ட இருந்து காப்பாத்துறதுன்னு எனக்கு தெரியல, அதுதான் சிரிச்சேன். அவளது அந்த பதிலை லைவாக கேட்டுக்கொண்டிருந்த கௌதம் சிரித்தே விட்டான். அவன் கேட்க சொன்ன கேள்விகளை தான் அந்த பெண் கேட்டுக்கொண்டிருக்கிறாள் என்பதை எழில்பிறை அறியவே இல்லை. ஓகே மேம், thank you என்று கூறிவிட்டு அந்த பெண் அங்கிருந்து நகர அவளது பேருந்து வந்துவிட்டது. எழில்பிறை ஏறிக்கொண்டாள். எழில்பிறையிடம் கேட்ட ஒரு சில கேள்விகளை எடிட் செய்து தவிர்த்துவிட்டு மீதியை உங்கள் நலன் விரும்பி என்று டைப் செய்து ஒரு புது எண்ணிலிருந்து கௌரியின் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வைத்தான் கௌதம். ரொம்ப நன்றி நலன் விரும்பி, நான் கூட அவனை கட்டிக்க விரும்பல. அவன் முகத்துல கரிய பூசதான் அவன் என்ன வேண்டான்னு சொல்லியும் திரும்பவும் அவனை மணமேடை வரைக்கும் இழுத்துட்டு வரேன். அவன் என்ன என்ன வேண்டான்னு சொல்றது? நான் தான் அவனை வேண்டான்னு சொல்ல போறேன். எல்லார் முன்னாடியும் அவனை அவமானப்படுத்த போறேன். கௌரியின் அந்த பதிலை கேட்டதும் கௌதமின் மனம் குளிர்ந்தே விட்டது. ஓஹோ, நீ அப்படி வரியா?
சரி, நானும் உன் வழிக்கே வரேன். உங்க திட்டம் என்ன என்று அவன் கேட்க அவளும் தன் திட்டத்தை மிகவும் தெளிவாகவும் விரிவாகவும் அவனிடம் கூறிவிட்டாள். இதோ வரேண்டி உனக்கு சங்கூத. உடனே தன் காரை எடுத்துக்கொண்டு கௌதம் கிளம்பிவிட்டான். மறுநாள் காலை அலுவலகம் செல்ல கௌதம் தயாராகி மாடி இறங்கி வரும்போது, கௌதம், உன்னுடைய கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. நீ உனக்கு தேவையான எதையும் வாங்கி வைக்கல, ஞாபகம் இருக்கா இல்லையா? நீ இனிமே ஆபீஸ் போக வேண்டாம். உனக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் பார்த்து வாங்கி வை. கடைசி நேரத்துல அது இல்ல இது இல்லைன்னு சொல்லக்கூடாது. முகூர்த்தம் காலையில பத்து மணிக்கு, ஞாபகம் இருக்குல்ல? அம்மா கூற, இல்லம்மா, நான் இன்னைக்கு ஆபீஸ் போயே ஆகணும். ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்கு. அந்த வேலையை முடிச்சிட்டு நான் சாயந்தரம் வந்துடுறேன். நாளைக்கு நான் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிடுறேன் என்று கூறி எழில்பிறையை குறிவைத்து கிளம்பி விட்டான் கௌதம். பகுதி பத்து நிறைவடைந்தது. பகுதி பதினொன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.